அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பூரண கொழுக்கட்டை சிம்பிளாக நம்ம வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா. அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு வெல்லத்தை ஒரு பேனில் சேர்த்துருக்கேங்க. அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஏலக்காய் தூள் பண்ணி அதோடு சேர்த்துருக்கேன். இந்த வெல்லத்தில் கல் மண் தூசி எதுவும் இருக்காதுங்க. அதனால தான் நான் ஏலக்காவை அப்படியே தட்டி சேர்த்துக்கிட்டே பாருங்கள், வெல்லம் நல்லா கரையிட்டும். இந்த மாதிரி கரைஞ்சதும் ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து துருவி தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய தேங்காவை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு அந்த வெள்ளை தண்ணியெல்லாம் அந்த தேங்காய் நல்லா அப்சர்வ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து மிக்சிங் பவுலில் ஒரு கப் அரிசி மாவு, ஒரு 1/4 ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் நம்ம வந்து சேர்த்து மாவு வந்து ஒரு சரியான கன்சிஸ்டன்சி சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் நம்ம வந்து இந்த எண்ணெய் கவர் போட்டிருக்கேங்க. எண்ணெய் கொஞ்சம் நான் அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி தட்டி விட்டு உள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூரணம் வச்சு இப்படி தட்டி விட்டுருங்க. ஓரத்தெல்லாம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நம்ம வந்து வேக வச்சுட்டு வேண்டியது தான். 10 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.